பலசாலியா இருப்பார் போலயே.
அவர்தான் கிள்ளி வளவன்.
அவர் உடல் எடையும் அவருடைய தோற்றமும் அவருடைய நாற்றத்தையும் பார்த்தா எங்கேயோ இருந்து மிகச்சிறந்த ஒரு அறிவாளியாக இருப்பார். என்ன காலில் பக்கவாதமா? ஏய் இங்க வாயா இங்க.
அண்ணா அண்ணா
நீ வாட்டில் என்னமோ திறந்திருந்த வீட்டுல வந்த மாதிரி வந்து நீ வாட்டில் போற.
திறந்தேன் கிடக்கு, இப்போ நான் அடைச்சா கிடக்கு.
ஓ, அப்ப திறந்தா இருக்குங்கிறீங்களா? அப்ப இது திறக்கிறது யார் திறந்தது?
அதான் திறந்து கிடக்கு.
இப்ப நீ எங்க இருந்து வர?
நான் அங்கேருந்து வர்றேன்.
அதான் எங்க இருந்து வர?
அங்கேருந்து தான்.
என்கிட்ட பேசுறீங்களா? எங்க அண்ணன்ட்ட பேசுங்க, எங்க அண்ணன்ட்ட பேசுங்க.
அங்க இருந்ததாயா வார?
என்னடா சொல்கிற?
ஏய், காசை என்னையா கொண்டு அங்க கொண்டு நிக்கிற?
நெத்தியில் வச்சுட்டு போடா.
ஏனே
இப்ப அங்க இருந்து அப்படின்னா எங்க இருந்து வாரிய?
எங்கேருந்து வர்றேன்னு நினச்சிங்களோ அங்கேருந்து வர்றேன்.
அப்படியா?
எங்கள் அம்மா வகுத்துக்குள்ளேருந்து வர்றேன்.
பேசுங்க பேசுங்க, இப்ப பேசுங்க பேசு பேசுங்க.
ஏய், கை குடியா? யாரும் சொல்லாத பதிலியா?
கை தர முடியாதுங்க.
அட குடியா.
அதான் தாங்கி பிடிச்சிட்டு நிக்குது.
அட உன் கையை பிடிச்சி இழுத்துற மாட்டேன், குடு. குடுனா குடுப்பியா? உனக்கு வேணுமே அறிவு.
எனக்கு அறிவு தான் இல்லை. இல்லை,
ஓ,
எனக்கு அறிவு இருந்திருந்தா நான் ஏன் அப்படி திருறேன்?
அறிவு அறிவு இருக்கணும்ல. ஒரு ஒரு உயிரினத்துக்கு அறிவாகப்படுறது கொடுத்தா அதனால தானே.
அறிவு இருக்கு, அறிவு இருக்கியா? உள்ள இருக்கியா?
ஏய், நான் அறிவு சொல்றையா?
அறிவா?
உலகத்துல கல்வி என்று சொல்லக்கூடியதை பயின்றால் அறிவு என்று சொல்லக்கூடிய தானாக வந்துவிடும். அதானே உண்மை.
ஆமாம்.
நீ திடீர்னு இப்ப இங்கிருந்து தோற்றமாக வந்தியே, இங்கிட்டு இருந்து வந்தியே, இங்கிருந்து எங்கிட்டு வர்றேன்னு கேட்குறேன்.
திடீர்னு வரல, மெதுவாக வந்தேன்.
அம்மா வயிற்றுல வந்து வாரங்கிற, மெதுவாக வந்தங்கிற. அம்மா வயிற்றுல இருந்து நீ எப்படி வந்த?
அம்மா வீட்டிலேருந்து எப்படி வந்தேன்னு சொல்லவா?
நீ எப்படி இருந்து வந்த?
அத்தா நீங்கள் ஒரு எந்திரிச்சு போங்க.
ஏய், உன்ட்ட நான் கேட்கறையா?
ஆ
அவங்கள எந்திரிச்சு போச்சு.
அவங்களையும் எந்திரிச்சு போய் சொல்றேன். தவறா எதுவும் கேட்கறேனா?
வேணாம். அப்புறம் எப்படி வந்தேன்னு கேட்டால் அப்புறம் சொல்லணும்ல எப்படி வந்தேன்.
இல்லையா, நீ இந்த தோற்றத்தில் வந்தே வா, அம்மாவே உங்க அளவுக்கு தானே இருப்பாங்க, எப்படி அப்படியே வந்திருப்ப அப்படின்னு.
இப்படி வரல, சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்தேன்.
சின்ன பிள்ளைய நீங்க எப்படி உள்ள போய் உட்காந்தியே?
ஆ
சின்ன பிள்ளைய நீங்க எப்படி உள்ள போய் உட்காந்திய?
எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சா, எங்கள் அப்பா எங்கள் அம்மா
ஆ ஆ
என்ன பண்ணாங்க?
அப்படி இப்படி,
அப்படி இப்படின்னு
அப்படி இப்படி நீ ஏன் வைக்கப்படுற? அவங்க கூட வைக்கப்பட மாட்டாங்க போல. சரி,
அதனால நான் பிறந்தேன்.
அப்படி இப்படின்னா எப்படி? எப்படி
எங்கள் அம்மா காலத்தில் எங்கள் அப்பா தாலியை கட்டினாரா?
கழுத்துல கட்டினாரா?
ஆ.
சரி.
அப்படியே எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் முதல்ல ஒரு நடந்துச்சா?
ஏய், என்ன முதல் இரவுனா அன்னைக்கு தான் ரெண்டு பேரும் பிறந்தாங்களோ?
ஆ. பிறக்கலை, அன்னைக்கு தான் லயன் போடுறாங்க.
என்ன
எர்த்து
போஸ்ட் மரத்துலேருந்து லயன் இழுக்கிறாங்க.
ஏய், கேட்டா கேள்விக்கு பதிலா சொல்லியா?
ஆ
எர்த்து மெயின் ஒன்று சேருது.
அப்ப இருவர் சேரார். எப்படி சேர்ந்தாங்க?
எர்த்து மெயின்.
நான் போய் கேட்டு வந்துடுறேன் எங்கள் அம்மா.
ஏய், இங்க வாயா. இது வெக்கம் இல்லாம அதை கேட்டு வரேன்னு வேற சொல்ற.
ஆ அம்மா அப்புறம் எப்படி சேர்ந்தாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
சரி, யாருக்கு பிறந்த?
எங்கள் அம்மாவுக்கு.
அப்ப நீ அம்மா பிள்ளை, அப்பாவுக்கு பிள்ளை இல்ல?
ஆமாம், ரெண்டு பேத்துக்கும் தான் பிள்ளை.
அம்மாவுக்கு பிள்ளை, அப்பாவுக்கு பிள்ளை.
அப்பா
அம்மா தான் பெத்துச்சு,
அப்பா பக்கல.
அப்பா எப்படிங்க வருவார்?
அப்ப நீ அம்மா பிள்ளை.
அப்பா உழுதாரு.
ஆ சொல்கிற அடியா சொல்கிற.
ஆமா, நீ சொல்லு சொல்லு.
என்னங்க
எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிறந்ததாங்க பிள்ளை.
அது எப்படி அற அற உடலாக பகுதியாக பிரிந்து வந்தீங்களோ?
எங்கள் அப்பா விதை போட்டவர்.
விதை போட்டார் எதுக்குல?
எங்கள் அப்பா ஏய் நான் பச்சை அப்படியே சொல்லிக்கிட்டேன்.
எதுலையா? சரி
நான் வந்து ஒரு ஆளை மாதிரி மறைச்சு பேச மாட்டேன்.
இல்ல, விதை போட்டார்னா காட்டுகள்ல தான் விதை போட முடியும்.
ஏய் எங்கடா வர வாடா,
இங்க வாயா, இங்க வனம் என்று சொல்லக்கூடிய இடத்துல
நீ இருக்குன்னு தெம்பளதான் அவரோட பேசிக்கிறீங்க.
ஏய் ஏய்
நீ வேற.
காட்டுல விதை போட்டு அதுக்கு நீராகப்பட்டது கொடுத்து ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய எல்லா காற்றும் எல்லா பஞ்ச பூதங்களும் சேர்ந்தாத்தான் ஒரு விதையாகப்பட்டது உயிராகப்பட்டது வாழும், பிறந்த மேலே வரும், உயர்ந்து வரும்.
ஆமா,
நீ விதை ஓட்டங்கிறியா? அது எங்கே விதை ஓட்டங்கிற?
இப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு மரம் உண்டாக்குறாரு.
உதாரணம் சொல்றீங்களோ? மரம்.
ஆமாம்,
சரி, மரத்தை எப்படி உண்டாக்குவார்? மரத்தோடமெல்லாம் சேருவாரா?
மாம்பழம் மாமரம்.
மாமரம்.
அப்போ கொட்டையை வைக்கிறாரு.
ஆ
யாரு கோட்டை?
ஏய் மாங்கொட்டையை
சரி, ஏயா சொல்ற வரையும்.
மாங்கொட்டையை வச்சோன்னே தண்ணி ஊற்றுறாரு.
மாங்கொட்டையில
தண்ணி ஊற்றணுன்னா மரம் ஆகுதா?
கொட்டையில ஊத்துனடி தண்ணி மரமாயிருச்சா?
கொட்டையில் ஊற்றணும்னு தண்ணி குளிர் எடுத்துருவான்.
சரி, நீ தனியா சொன்ன மாங்கொட்டைன்னு.
மாங்கொட்டையில் ஊற்றணுன்னா அப்படி மரமாயிருது.
சரி, மாங்கொட்டைனா பெரிய கொட்டை.
அவருக்கு எத்தனை தெரியும்?
சரி நான் போயிட்டு வரேன்.
ஏ இங்க வாயா.
அண்ணா அண்ணா பேசுறேன்.
சரி இருங்க, அருமையா சொன்னீங்க. இப்ப வனத்துல உங்களுடைய வேலை விதைக்கிறது, அதுக்கு உயிரை கொடுத்து உங்க அப்பாவாகப்பட்டது தண்ணீரை பாய்ச்சினார். ஆக விதையாகப்பட்டது வளர்ந்து நீங்க பிறந்து வந்தது.
வளர்ந்து.
நீங்க தன்னுடைய 10 மாசம் 296 நாட்கள் தன் கருவிலை வைத்து சுமக்கக்கூடிய பெற்ற தாய்.
ஆமாம்,
அதனாலதான் தாயை மதிக்கணுங்கிறாங்க. அப்படி வகையில நீங்க இப்ப எந்த சோலையில இருந்து வாரிய?
எந்த சோலையிலேருந்து
எந்த சோலையில இருந்து வார?
அந்த மேட்டில் தானே நின்ன நீ?
பூஞ்சோலையிலேருந்து வர்றான்.
ஏய், எங்க மதுரை பூஞ்சோலையா?
மதுரை பூஞ்சோலையிலேருந்து.
அங்க எதுக்கியா போன நீ?
அங்கதான் எல்லாமே இருக்கு.
அங்கே சித்தியே இருக்குது.
ஆமா,
அப்ப மதுரை பூஞ்சோலை அங்கதான் விட்டுருங்க. இப்ப இந்த இடம் இது திணைச்சோலை அதானே?
இந்த இடம் திணைச்சோலை.
திணைச்சோலை தானே?
ஆமாங்க,
திணைச்சோலையை நீங்க இருவரும் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
புடுங்குறோம்,
யோ, அடர்ந்த வனம் இருக்கு, புடுங்குறீங்க இல்ல.
இல்ல இல்ல புடுங்கிட்டு தான் இருக்கிறேன்.
மலைகள் அதிகமாக புடுங்கக்கூடியது என்ன தெரியுமா?
களை புடுங்குறோம்.
களை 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 களை
களை
நீ களை அதெல்லாம் நீ என்று சொல்லி சமாளிக்கணும்.
களை
புடுங்குவது அப்படின்னா அதிகமாக எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? மூலிகையத்தையும் புடுங்குவாங்க. இந்த மலையில அப்படி என்ன மூலிகை நீ பார்த்த?
எல்லா மூலியும் இருக்கு.
மூலிகைகள் மலையா இருந்தா எல்லா மூலிகைகளும்
அதான் எந்த மூலிகை பார்த்த?
செக்ஸ் மாத்திரை சார்.
ஏய், விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிஜு கிஜ போக்குங்கிறதே நான் வேலை மாத்திரை பார்த்திருக்கேன்.
அத்தனை மூலிகை செடியுமே இங்க இருக்கு.
அதான் சொல்லுங்களே பார்ப்போம்.
வாதமடக்கி நாவடக்கி கஞ்சா பண்பா ஆளுமல் புள்ளூரி மாலுமல் நின்று சினிங்கி நலமுருண்டு கண்டு முனமுறி காஞ்சர குழந்து அத்தி குழந்து உத்தி குழந்து அமுக்கல் வேர் ஊனா தலை துள்ளி மலா தப்பிஞ்சு பேப்பை பேப்படலை அழுகணி தொழுகணி ஆனவணங்கி புனவணங்கி நிலவம்பு மாம்பு முருங்கப்பு வன்னிப்பு சின்னப்பு பாதகத்தி தோதகத்தி அரோமணகத்தி பஞ்சமால் பாதகத்தி பேராமுட்டி தேராமுட்டி மாண்டாமர தெருமுட்டி வாணியர் சக்கரை மண்ணு உண்ணா தலைமுண்டோடு சுடு அட்டலும்பு காக்குரி வித்து கரிச்சாயர்கள் அம்மி நில அருவாமலை பித்து இத்தனை செடியும் இருக்கு.
யோ, யதார்த்தமாக தான் கேட்டேன்.
யதார்த்தமாக தான் சொன்னேன்.
நீ என்னையா மூலிகை எப்படியா இதெல்லாம் இந்த காட்டில் இருக்கு?
இதெல்லாம் எந்தெந்த ஊருக்கு போய் பிடுங்க நீங்க?
எந்தெந்த ஊருக்குன்னு கேட்குறியா?
அதத்தான்.
காரியாவட்டி கல்லுப்பட்டி கற்கோப்பட்டி அச்சம்பட்டி பிச்சம்பட்டி சோல்பட்டி பாம்பாட்டி வையம்பட்டி சென்னம்பட்டி ஓடப்பட்டி மேலப்பட்டி அவசரம்பட்டி அரசவட்டி எறாமட்டி சவடாரவட்டி வெள்ளை வெட்டி வளைய வெட்டி கொள்ளவரம்பட்டி கோடாயவட்டி ஆண்டி வெட்டி உசுரம்பட்டி மங்கம்பட்டி சிந்துவட்டி புளுத்திப்பட்டி.
ஏய்,
ஏய் ஏய்
புழுதிப்பட்டிடா, புழுதிப்பட்டி.
புழுதி வெட்டி புழுதி அங்கெல்லாம் போய்.
இப்ப இத்தனை ஊருக்கெல்லாம் போயிருக்கிய, எதுக்கு மூலிகை போடுங்க?
ஆமா,
இந்த மூலிகை கொண்டு யாருக்கு கொண்டு வச்சிய?
ஆ
எப்படி எப்படி தயாரிச்சு என்ன பண்ணணும்னு சொல்ல.
நான் தயாரிக்கலை, புடி கொண்டு போய் கொடுத்தேன். எங்கள் அப்பத்தை அரைச்சி இதில் ஓட்டலாம், மாட்டுக்கு மருந்து ஓட்டலாம்.
எத எதுல? மா
எமுட்டு எமுட்டு.
காலையில் இவ்வளோ போடணும்
ஆ
இவ்வளோ
முடுக்கு,
என்னதா?
இல்லை ஒரு ஓட்ட அளவுக்கு அப்படின்னு.
சரி, அப்புறம் மதியத்துக்கு?
சரி அவளை போய் கேட்டு
ஏய் அதாயா அருமையா சொன்ன, காலையில இவ்வளோ மருந்து நக்கணும், இவ்வளோ நக்கணும், இவ்வளோ.
இவ்வளோ எவ்வளோ நக்கணும்? ஒரு ஓட அளவுக்கு.
மதியத்துல,
இந்த அவ்வளோ நக்கணும்.
இரவுல.
எவ்வளோ நக்கணும்?
ஏய்
எவ்வளோ மருந்து வேணாலும் போடலாம்.
எவ்வளவு வேணாலும்
பாவி, கொஞ்சம் கூட ஒரு அலுப்புத்தன்மையே இல்லையா உனக்கு?
இதே நான் மருந்து சாப்பிட்றதுல போய்
அப்பதான் உடம்பு
அதை
இது என்னையா என்னமோ புலவர்கள் கட்டிருக்க மாதிரி நீ ஒரு வித்தியாசமா கட்டிட்டு வந்திருக்க. என்ன
நாங்க காட்டுவாசி அப்படிதான் இருப்போம்.
அப்படிதாங்க நம்ம. என் தங்கச்சி பாவாடை கட்டிருந்துச்சு.
இது? இது பெயர் என்ன?
இது பாவாடை
அப்ப இதுக்குள்ள போடக்கூடியது?
அது சரி,
அதுக்குள்ள போடக்கூடியது?
இந்த அதையும் காமிக்கிறேன்.
நீ என்ன எது கேட்டாலும் உடனே அப்பைக்கப்பா உத்தரவுல
கேட்டா செஞ்சிடணும்ல.
ஆமாம், எதுவும் நம்ம ஓப்பன் டைப்பு தான்,
ஆ
வச்சு பார்க்கறதெல்லாம் இல்ல.
எதையும் மறைக்கிறதெல்லாம் இல்லை, எதுங்க அச்சப்படுறதும் இல்லை.
சரி இருக்கட்டும்.
எதுக்கு என்ன எதுக்கு அச்சப்படணும்? வீட்டில் எல்லாரும் பேசுகிற வச்சு தானாங்க. ஆமாம் சாமி,
வீட்டுல பேசுறது நம்ம இப்ப எங்க பேசுறோம்?
எங்கே வேணாலும் பேசலாம். வீட்டில் என்ன ஏ நோத்தா அப்படின்னு பேசுகிறாங்களா?
ஏய்
பேசலையா?
இப்ப என்னைய கேட்கிறியா நீ?
பேசுகிறாங்களா? பேசலையா?
யாரையா கேட்கிற நீ?
உங்களை போய் பேசுவேனா?
நீங்க சாமியார் உங்களுக்கு.
இல்லை ஏ அப்படி பேசுவாங்க.
ஹே இல்லைங்க, ஏ அப்ப ஏங்கிற ஒரு வார்த்தையாகப்பட்டது நல்ல விதமான சொல்லணுப்பட்டது என்ன பண்ணணும்?
ஏய் என்ன பண்ணணும்?
நாக்கு.
நாக்கு வலிக்கணும்.
நாக்கு நீங்க பாட்டு வலிச்சிருக்கீங்களா?
வலிச்சு விட்றீங்களா அப்படின்னு அவன் உங்களை போய் கேட்பானா?
ஏய் யாரு?
இப்போ நீ இவ்வளோலாம் பேசுறீங்க, நீங்கள் யாரு?
நீங்க சாமியாருங்க உங்க.
நான் நாரத மகரிஷிங்க.
அண்ணே
பச்சரிசியா?
ஏய் நாரத மகரிஷி, மேலூர்ல இருந்து வரேங்க.
எங்கேருந்து வர்றீங்க? மேலூருண்டா, அப்போ பக்கம் தானே.
பக்கமா என்னதுல?
குட்டியானையில வந்தீங்க? குட்டியானையில்.
யோ ககனம் காற்றோட காற்றாக பிறந்து வரக்கூடியவன் நான்.
அண்ணே காத்துல வந்திருக்காரு அண்ணே.
ஏய் டேய், எந்த காற்றை சொல்ற நீ?
ஐயா வீசுமே.
எந்த காற்றை சொல்ற?
இல்ல இல்ல, நீங்க காத்துல வந்தீங்க.
சொல்ல தாங்க முடியல. உன்னையோட வந்தா நீ காத்தாதான் போட்டு தள்ளுற.
இல்லை மேலூருண்டா இப்படி கால்நடையா வந்தீங்களா?
மேலோகத்தை சுருக்கி மேலூர், நீங்க இப்ப பூலோகத்தை சுருக்கி சொல்லுங்களேன் பாப்போம்.
மேலூரை மேல் உலகத்தை சுருக்கித்த மேலூருன்னு சொன்னீங்களா?
ஆ ஆ
நாங்க இருப்பது பூலோகம்,
பூலோகத்தை சுருக்குனா
நாங்களும் சுருக்குவோம் பூலோகத்தை.
எப்படி சுருக்குவீங்க?
வேணாம், இது எதுக்கு?
ஏன்னா பூலோகத்தை சொன்னா கீழூர்.
வாடே வாடே.
கீழூர்.
அது எப்படி மேலோகத்தை சுருக்கி நீங்க மேலூருண்டு வைங்களாக்க?
ஆமாயா, ஆமா.
பூலோகத்தை சுருக்குனா கீழூருண்டு வருமாக்கா? பூலோகத்தை சுருக்கணும்.
ஏய் ஏய்
ஐயோ அதோட வாயை முடிக்க சாமி சாமி.
சரி, மேல போயிருக்கலாம்,
மேலே நான் எப்பயும் போனதில்லை.
கீழே போயிருக்கலாம், கீழே
எங்க அப்பதான் போயிருச்சு.
கீழே கீழே நான் எவ்வளோ போயிருக்கேன்?
போயிருக்கலாம். எப்படி இருந்துச்சு?
எந்தெந்த ஊர்ல
எப்படி இருந்தது?
எப்படி இருந்ததுன்றா நான்
நல்லா இருந்திருக்குமே.
வாங்க ரெண்டு பேரும் போகலாம்.
வாங்க, நான் போனதை காமிக்கிறேன்.
டேய்
இல்லை எப்படி இருந்ததுன்னு போன பாதையை காமிக்கிறேன்.
ஏய், நீ போயிருக்கியா இல்லையா? என் மேல கீழே போயிருக்கியா?
ஆ நான் போனதில்லை. ஆ கீழே போயிருக்கு நானும் எங்கள் அண்ணன்.
வேற ரெண்டு பேரும் சேர்ந்து போனீங்க அப்படித்தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
எந்த இடத்துக்கு போனீங்க?
கீழேன்னா நிலப்பகுதியில் உழுகிறதுக்கு மாட்டை பிடிச்சிட்டு.
உழுகிறதுக்கு போனீங்களா?
ஆ ஆ
அப்படியா, சரி.
ஆ
உழுகன வேண்டிய இடத்துல இருந்து கண்டெடுக்கப்பட்ட நான் கேட்கிறேன், அவரை கூட்டிட்டு வாய முதல்ல.
அண்ணா அண்ணே அண்ணே வாணே வாணே, உன்னே தானே கூப்பிடுறேன்.
இருந்தாலும் எவ்வளவு திறமையா எவ்வளவு வாய் சவுடால் பேசுறீங்க. வா, வள்ளியை எந்த இடத்துல எடுத்த? உனக்கு தான் தங்கச்சி இல்லைல்ல?
வள்ளிய என் தங்கச்சியவா?
உங்களுக்கு அதான் ஞாபகம், உங்களுக்கு தங்கச்சியே இல்லை, வளர்ப்பு மகதன்.
ஆமாம், வளர்ப்பு தங்கச்சி.
ஆமாம்,
எங்கே போய் எடுத்த?
காட்டுக்குள்ள.
காட்டுக்குள்ளதான். எந்த காட்டுக்குள்ள?
அந்த கிழங்கு
அந்த வள்ளி கிழங்கு தோண்டின பள்ளத்துக்குள்ள கிடந்துச்சு.
பள்ளம் எப்படி இருந்துச்சு?
அப்படி வட்டமா இருந்துச்சு. அந்த பள்ளத்துக்குள்ள கிடந்துச்சு.
எப்படி உள்ள எப்படி கத்துச்சு?
குழந்தை கத்துச்சு,
குகா குகா.
குவா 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 குவா.
ஏய் ஏய், குவா குவா என்று கத்துனது உன்னுடைய தங்கை இருந்தாலும் உன்னுடைய பேர் என்ன நான் தெரிஞ்சுக்கணும்.
என் பேர் கிள்ளி வளவே,
ஏ கிள்ளி வளவன்.
ஆமா,
இவன் பேர் வீரத்தேவை.
கிள்ளி வளவன்னு நீ எப்படியா சொல்லுவ?
அவர் தான் சொல்லணும்.
என் பேர் அப்போ நான் தான் சொல்லணும்.
எத்தனை தான் கிள்ளி இருக்கு?
நான் கிள்ளுனது அது கணக்கு இல்லை. நிறைய களைகளை கிள்ளி எடுத்திருக்கேங்க.
கள்ளைகளை கிள்ளி எடுத்தனால உங்களுக்கு கிள்ளி வளவன்.
கிள்ளி எடுத்திருக்கேன். பலவே
அப்ப இவர் வேற வீரதேவன். அப்ப இவர் என்னத்தை சாதிச்சாரு? இவருக்கு வீரதேவன் பேரு
ஆ என்ன இப்படி கேட்டுவிட்டீங்க?
என்னதா?
ஒரு நாள் மரத்துல ஏறி புளிய அடிச்சு கொட்டை எடுத்துட்டல.
புளி அடிச்சு கொட்டை எடுத்துட்டு வந்தியா? சரி, புளி அடிச்சு அப்புறம் கொட்டை.
ஏங்க மரத்துல ஏறி புளிய அடிச்சு கொட்டை எடுத்துட்டல.
மரப்புளிய சொல்றியா? ஓடா,
ஏங்க மரத்துல ஏற முடியுமானே?
புலி குணம் நான் கூட ஐந்தறிவு ஜீவன் விலங்காகப்படுறதுன்னு பார்த்தேன்.
நீங்க அந்த புளிய சொன்னீங்க, நான் இந்த கரைக்கிற புளிய சொன்னேங்க.
கரைக்கிற புலி புலி புலியிலே இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா
ஆக
உள்ள ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா.
அதானே உள்ள ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பேர் இருக்காங்க.
நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு பேர் வெளியே இருக்கோம்.
ரெண்டு பேர் யாரா இருக்கு?
நீங்கள் போய் தண்ணி வந்துட்டு வாங்க.
ஏன்
அப்புறம் நீ என்ன சொல்றீங்க? என் தங்கச்சியும் எங்கள் தோழியும் இருக்காங்க உள்ள.
தங்கச்சி,
எங்களுக்கு ஒரு ஆளு,
தங்கச்சி.
தங்கச்சி அதானே ஓங்கச்சியா?
ஆமாம், ஏங்கச்சி இல்லை தங்கச்சிங்க.
தங்கச்சி. ஆக இருவரும் இருக்கிய.
ஆமாம், அவகிட்ட
எங்க இருக்கிய? எவகிட்ட?
அம்மாள்கிட்ட.
உங்க. ஆக முதல்ல யாரும் அழைச்சிட்டு வாரிய?
எங்கால கூட்டி வர்றேன்.
நீங்கள் யாரை கூட்டிகிட்டு வர சொல்கிறீங்களோ கூட்டி வர்றேன். எங்களுக்கு தேவை காசு தான்.
ஏய் ஏய் மானம் கட்டவனே, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னையா சொல்லிட்டு இருக்க?
நீங்கள் சொல்கிறத நானும் சொல்கிறேன்.
நீங்க தானே கூட்டி வர சொன்னீங்க.
எதுக்காக கூட்டி வர சொன்னேன்?
நீங்கள் எது கூட்டி வர சொல்கிறீங்களோ அதை கூட்டி வர்றேன்.
ஆசீர்வாதம் வாங்க.
நீ ஆசீர்வாதம் வாங்கியிருக்கியா?
நான் தான் எனக்கு தான் கொடுக்க மாட்டேன்றீங்கல்ல.
ஏன்?
இது என்ன சாமி?
மகள மகதையாள். மகதையாள்.
ஆ, மதனி அலையை அங்கே கட்டி தொங்க போட்டிருக்கீங்க.
ஏய் மதனி இல்லையா, மகதை.
மகதை. அப்பப்ப
அதனால உங்களுடைய ஆளை முதல்ல கூட்டிட்டு வந்துட்டு வரலாமா?
அப்படியே
ஆ ஏய் நம்மாலே.
கரிசல் காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே
என் அவனை கண்டாயா?
என் இருவிழி நடுவினை இருப்பவன் எவனோ,
அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ,
அவனை கண்டாயா?
கொஞ்சம் கனவு குடித்தவன் என்
என் தூக்கம் திருடி சென்றான்,
என்னை தன்னில் இணைத்தவன் இங்க
என்னை ஏனோ தவிய வென்றான்.
என் இருவெளி நடுவினை இருப்பவன் எவனோ,
அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
கரிசல் காட்டு பெண்ணே பெண்ணே என் அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டா.
அவனை கண்டாயா?
ஓ ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வீர்த்தேன், அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே. ஓ அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே. அவன் மல்லிய உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பில முடிகளும் பிடிக்கும், ஐ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாய்கின்ற நடை என் அவனுக்கு மட்டும் யானை பலத்தை
7 மடங்காச்சே.
நான் ஒரு வினத்தேனே நொறுங்கிடுவேன், நான் உயிரை வளர்ப்பேனே.
கரிசல் காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே
என் அவனை கண்டாயா? என்
தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே
தாமரை பெண்.
தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன வருவான் காத்திரு. ஓ வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன். ஓ அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலங்கள் போட்டு வைப்பேன். என் தாவணி வயதுகள் போச்சு, ஒரு 1000 வளபிரையாச்சு, ராட்சசேன் வரவில்லை, என பூக்கடை சாய்வதில்லை, என் 20 போகும் 70 ஆகும் அவனை என் மழையின்னு ஒரு நாள் தலைவைத்து தூங்கும் அழகை நான் பார்ப்பேன்.
ஆஹா அவனை விட மாட்டேன். கரிசல் காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என் அவனை
என் இருவெளி நடுவெளியில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான்.
என்னை தன்னில் இணைத்தவன் இங்க ஏனோ தனி சென்றான்.
என் இருவெளியில் நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கரிசல் காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா?
கரிசல் காட்டு பெண்ணே
கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா?
நம்ம இடத்திற்கு நாரத மகரிஷி வந்திருக்கின்றார்.
உங்களை கொடுத்தாரா?
ஆமா,
இங்க வாங்கல, என்ன நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்களே எதையாவது என்னத்த?
எனக்கு ஏதாவது நோண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஏன்
சும்மா சும்மா இருந்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
உங்களை கொடுத்தாரா?
எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
ஏன்?
நான் கேட்டேன்,
அவர் சிம்மில் ஆக்கு
பிடிக்கல என்னைய.
ஏன் முடிக்கல?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
உங்க ரெண்டு பேரும் கொடுத்த மாதிரி எனக்கு கொடுப்பாரா?
கொடுப்பாரு.
எங்களுக்கு கொடுக்கவே இல்லை, உனக்கு கொடுக்கணும்னு மொத்தமாக வச்சிருக்காரு.
என்னது?
என்ன வச்சிருக்காருன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அழைத்து வாருங்க சுவாமி.
வாங்க சாமி.
சங்கீதத்தை பாடி சென்றால் தாவரங்கள் பூ பூக்கும். சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசு பால் வார்க்கும். சங்கீதம் தான் இல்லை என்றால் வாழ்வும் ஒரு வாழ்வல்ல. நாதம் இங்கு இல்லை என்றால் நானும் இங்கு நான் அல்ல. சங்கீதமும் சந்தோஷமும் எல்லோரும் வாழத்தான்.
ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே,
மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன்.
நான் பாடல் பாடுகிறேன்.
ஓடை ஒன்று பாடி செல்லும் ரெண்டு கரை சேர்க்கத்தான். தென்றல் ஒன்று பாடி செல்லும் பூமி நின்று கேட்கத்தான். ஓடை ஒன்று பாடி செல்லும் ரெண்டு கரை சேர்க்கத்தான். தென்றல் ஒன்று பாடி செல்லும் பூமி நின்று கேட்கத்தான். மேகமழை பாட்டு பாடும் செடி கொடி கேட்கத்தான். வள்ளி இவள் பாட வந்தேன் ஒரு மக்கள் கேட்கத்தான். மேகமழை பாட்டு பாடும் செடி கொடி தான் வள்ளி இவள் பாட வந்தேன் ஒரு மக்கள் கேட்கத்தான். சங்கீதமும் சந்தோஷமும் எல்லோரும் வாழத்தான்.
ஏலேலங்குயிலே அடியேலேலங்குயிலே,
மேடை அமர் கொடுத்தான் நான்
நான் பாடல் பாடுகின்றேன்.
நன்றியின்
நன்றியின் கீதமே
கண்களை மீறுதே நான் கண்
நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன்.
ஏலேலம் குயிலே அடி ஏலேலம் குயிலே, ஏலேலம் குயிலே அடி ஏலேலம் குயிலே.
அடியேலேலங்குயிலே, அடியேலேலங்குயிலே.
அண்ணா இருவருக்கும் வணக்கம்.
அம்மா தங்கச்சி.
நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? காவெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? என்ன நடக்குது இங்க?
தண்ணி தண்ணியாக போய்கிட்டு இருக்கு.
தண்ணியாவா? ஏன் என்னாச்சு?
ஏய்
நல்லா தானே வந்து எங்க இருந்து?
சாப்பிட்டேன், கோழிக்கறி சேரலை.
சரியா தான் சாப்பிடவே இல்லையா? அதான் ஊருக்கு முன்னாடி எந்திரிச்சு வந்துட்டல. அப்படிமா அப்படி இருக்கு. சரி பரவாயில்ல.
சாமி சாமி வந்திருக்கார்,
அண்ணா தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டீங்களே, என்ன காரணம்?
சாமி வந்திருக்கிறார், நாரத மகரிஷி.
சாமியா? நாரத மகரிஷி எங்க கூப்பிடுங்க.
தங்கச்சி சின்ன பிள்ளையில பார்த்ததால இப்போ ஆள் சூப்பராக இருக்குது தங்கச்சி.
என்ன?